வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, கடலூர்லேருந்து ஒரு அம்மா, மகள், மகன் வந்திருக்காங்க. பயிற்சி முடிச்சு இப்போ வர்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போம். இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல டிஎன் பதினாலு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுவோம். டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும் தாய். டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சுங்கிறது ஏதோ ஒன்று இருக்குது, அது என்ன? டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு ஏதோ ஒரு வாகனம். என்ன அது, டூ வீலரா ஃபோர் வீலரா என்ன, எங்கே இருக்கு, அதை போய் தொடணும். அது என்ன வாகனம்? டிஎன் பதினாலு மனசில் வச்சுக்கிடணும். டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு. வெரி குட், எந்திரிக்கணும், அது இழுத்துக்கிட்டே ஓடிடும் உங்களை. டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, அதை பார்த்து உங்களை இழுத்துக்கிட்டே போகும். விறு விட்டு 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 விறுன்னு ஒரு வெளிச்சம் போட்டோ. டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு. Very good, very good, very good, very good, very good, very good, very good. T N பதினாலு கே டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு, டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு.
இதுதான் டிஎன் பதினாலு கே நாற்பத்தாறு முப்பத்தஞ்சுன்னு எப்படி தாய் தெரிஞ்சது?
என் மனசில் அந்த நம்பர் வந்துச்சு, இந்த இடத்துல தான் இருக்கும்.
நினைஞ்சது. இப்போ ஒரு ஒரு சின்ன கேள்வி உங்ககிட்ட. டிஎன் அறுபத்தி ஏழு சொல்லுங்க.
டிஎன் அறுபத்தி
டிஎன் அறுபத்தி ஏழு டிஎன் அறுபத்தி ஏழு பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது
பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
முப்பது டிஎன் அறுபத்தி ஏழு
டிஎன் அறுபத்தி ஏழு பிஹெச்
பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
இப்படின்னு ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னது? இது ஒரு நம்ம வண்டி.
வண்டி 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 நம்பர்.
அது என்ன வண்டி?
Bike.
Very good, super. போய் பார்த்துருவோமா?
ம்
இங்கேயே இருந்து சொல்லிடுறீங்களா இல்லை நேராக போய் பார்த்து சொல்கிறீங்களா?
நான் பார்த்து சொல்கிறேன்.
சரி வாங்க. டிஎன் அறுபத்தேழு பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மனசில் வச்சுக்கிடணும். அது எங்கே இருக்குதோ உங்களை விறு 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 விறுன்னு கூட்டிகிட்டு போகும். Very good, very good. ஓடி அங்கே போய் நிற்கலாம். Very good, super. Right. ஆ புறப்படுங்க. ம் டிஎன் அறுபத்தேழு பிஹெச் மனசில் நினச்சிக்கிடுங்க. டிஎன் அறுபத்தேழு பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. Slow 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 slow. இது என்னது?
பைக்கு.
பைக்கு. என்ன பைக்கு?
அந்த டிஎன் அறுபத்தி ஒம்பது
டிஎன் அறுபத்தி ஏழு டிஎன் அறுபத்தி ஏழு பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து முப்பது.
அறுபத்தி ஏழு.
அந்த பைக்கு சரி, அதுதான் நம்பர் எழுதியாச்சு. இந்த பைக்கு என்ன கம்பெனி பைக்கு? நீங்கள் ஆ ட்ரை பண்ணுங்க. நல்ல மூச்சு இழுங்க. Very good.
அந்த கம்பெனி பேர் ஆட்டோமேட்டிக்கா மனசுல வரணுமே.
Hero company.
Hero company, very good. நீங்க எங்கேயோ இருந்தீங்க. டிஎன் அறுபத்தேழு பிஹெச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு சொன்னேன். அது ஒரு வண்டின்ட்டீங்க. என்ன இங்க வந்து பார்த்து அந்த வண்டியை தொட்டீங்க, ஹீரோன்னு எப்படி தெரிஞ்ச முடிஞ்சது?
அந்த மனசுல சொல்லுச்சு.
ஆ, மனசுல சொன்னது, அதனால ஹீரோன்னு சொல்லிட்டீங்க. ரைட், வாங்க. உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்க போறேன். ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு தம்பி ஒரு அக்கா, ஒரு தம்பி ஒரு அக்கா இங்க இருக்காங்க. எங்க இருக்காங்க? ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு தம்பி ஒரு அக்கா இருக்காங்க. அந்த தம்பியையும் கண்டுபிடிக்கணும், அந்த அக்காவையும் கண்டுபிடிக்கணும். ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும், அப்படியே போய் அவங்கள நீங்க தொட்டுறலாம். Right, very good, very good. அவங்க உடம்புல இருந்து வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ட்ரை பண்ணுங்க. Right, very good. இவங்க யாருன்னு தெரியுது இல்ல? அக்காவா தம்பியா?
இவங்க வந்து அக்கா மாதிரி.
அக்காவா தம்பியா?
இவங்க வந்து அக்கா மாதிரி தாங்க இருக்காங்க.
அக்கா, ரைட், விட்டுருங்க, அக்கா தான். சரி, அப்படியே வாங்க. தம்பியை கண்டுபிடிங்க. அந்த அக்காவினுடைய தம்பியை கண்டுபிடிங்க. தம்பி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். Very good. அதே அவங்களை எப்படி கண்டுபிடிச்சிங்களோ அதே சேம் சிஸ்டம். அந்த அக்காவினுடைய தம்பி. ரைட், ஸ்லோவா ஸ்லோவா போங்க. அவர் யாரு தொட்டது?
ருத்தேஷ் ருத்தேஷ் நன்றாங்க.
இந்த அந்த அக்காவினுடைய தம்பி, அப்படித்தானே?
அப்புறம்
அந்த அக்காவினுடைய தம்பி, இந்த அக்காவினுடைய தம்பிக்கும் இந்த தம்பிக்கும் அந்த அக்காவுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு. என்ன தொடர்பு?
தாய் தொடர்புங்க.
ஆஹ் தாய் தொடர்பு. அம்மா, உங்ககிட்ட உங்க பேர் என்ன?
யோகலட்சுமி.
யோகலட்சுமி. நீங்க எங்கேயோ இருந்தீங்க, ஒரு வண்டி நம்பர் சொன்னேன்.
ஆ.
அந்த வண்டி நம்பர் சொல்லி அதை கண்டுபிடிங்க என்ன, அப்புறம் நேராக போய் கண்டுபிடிச்சிங்க. இங்க இருந்து அது எங்கேயோ இருக்குது, அது எப்படி உங்களால போய் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
என் மனசு சொல்லுச்சு இன்னும் போகணும், இன்னும் இருக்கு, இன்னும் போகணும் போகணும்னு சொல்லுச்சு.
ம் போகணும் போகணும்னு போய் கண்டுபிடிச்சிட்டீங்க. ரைட். தம்பி, உங்க பேர் என்ன?
வித்தியாசம்.
முத்தேஷ் நடராஜன். பயிற்சி முடிச்சு வந்தீங்க. எங்கேயோ ஒரு நம்பர் பேர் சொன்னேன், ஒரு நம்பர் சொன்னேன், அது உடனே டூ வீலர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த டூ வீலர்னு எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது என் மனசு தான் டூ வீலர் தான் சொல்லுச்சு.
ரைட். அப்புறம் டூ வீலர் சொல்லி திருப்பி அந்த வண்டியை போய் கண்டுபிடிச்சு ஹீரோ ஹோண்டான்னு சொன்னீங்களே, அது எப்படி?
அது என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சிச்சு.
கண்ணு முன்னாடி ஹீரோ ஹோண்டான்னு தெரிஞ்சது. வெரி குட், அப்படித்தான் தெரியும் சொல்லிட்டீங்க. அம்மா, உங்க பேர் என்ன?
எழில்.
எழில். உங்க கடலூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. அந்த குழந்தை நிறைய சாதிச்சது, இந்த தம்பி சாதிச்சது. அதை விட உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்டோம். அந்த கேள்விக்கு எல்லா கேள்விக்கும் கரெக்டா பதில் சொன்னீங்க. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்கும்போது தாய் தொடர்பு நீங்களே, அது எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது வந்து ஒரு உருவமாக ஒரு தாய் மாரி நிற்கிற மாதிரி ஒரு உருவம் தெரியும்.
ஆஹ் ஒரு தாய் நிக்கிற மாதிரி.
ம்.
ஐயா பாருங்க, கடலூர்ல இருந்து வந்திருக்காங்க. அம்மா, மகள், மகன். இந்த ஆழ்மன பயிற்சி அற்புதமா செஞ்சு நிறைய சாதனை பண்ணாங்க. அம்மா முதல்ல அம்மா மக மகன் யாருக்குமே தெரியாது, ஒவ்வொரு தனித்தனி இடத்துல இருக்கிறாங்க. அந்த மக யோகலட்சுமி உண்மையிலேயே யோகக்காரி, என்னென்னமோ போய் எங்கேயோ கண்டுபிடிச்சா. இந்த தம்பி தேஸ் நடராஜன் அவர் அக்காவுக்கு மீறி சாதனை பண்ணாரு. பண்றாங்க ஒரு குடும்பத்துல பாத்தீங்களா, அவங்க வரும்போது என்ன எண்ணத்துல வந்தீங்கம்மா?
நாங்கள் வரும்போது இங்கே வந்து வெற்றி காணணும், சக்ஸஸ் ஆகணும், எல்லாத்தையும் இது பண்ணி தான் நாங்கள் வந்தோங்கய்யா.
சரி.
அப்புறம் ரெண்டு முதல் நாளே எங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சு, இது நம்மளால முடியாதோ என்னவோ தெரியலையோ அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம்.
ம் சரி.
அப்புறம் நீங்கள் ரெண்டாம் நாள் கிளாஸ் எடுக்கக்குள்ளே சரி நம்மளால முடியும், நம்ம முடிச்சுட்டு தான் போகணும், நாங்கள் ரிட்டர்ன் டிக்கெட்டும் வாங்கிட்டோம் ட்ரெயினுக்கு, நம்ம முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்திருக்கோங்கய்யா.
ம் சரி. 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 இப்போ உங்களால உங்களை பத்தி என்ன சாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் எந்த செயல் எடுத்தாலும் அதை நாங்கள் வெற்றி காணணும்னு ஆசைப்படுறோங்கய்யா.
ரைட். எது எடுத்தாலும் ஜெயிச்சிருவீங்க.
எங்களுக்கு தோல்வியே வந்துக்கிட்டு இருக்கு, அதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தணும், வெற்றி தான் காணணும் அப்படின்ற ஒரு இருக்குங்கய்யா.
நீங்க யாருங்கிறத புரிஞ்சுட்டீங்க.
புரிஞ்சுக்கணும்.
அதனால இனிமே நம்ம செய்யறது பூரா சாதனை அப்படின்னு புரிஞ்சுட்டீங்க. தாய் நீங்க சொல்லுங்க.
நான் வந்து அஹ், இன்னும் வந்து நிறையா படிக்கும் போது நமக்கு வந்து மறந்து எனக்கு வந்து மறந்து போகிற மறதியாக இருக்கும்.
சரி.
இனிமேட்டு வந்து நம்ம ஆழ்ந்து படித்தா, நம்ம மறந்தா கூட நம்ம மனசுக்கிட்ட கேட்டால், ஆழ்ந்து யோசிச்சா அந்த ஆன்சர் எல்லாம் ஞாபகம் வரும்.
சரி.
அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆழ்மன பயிற்சி.
சரி. சரி, என்ன உங்களுடைய குறிக்கோள், நோக்கம், எய்ம்? எதிர்காலத்தில் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. நூற்றுக்கு நூறு டாக்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. யோகலட்சுமி டாக்டர்ல எம்பிபிஎஸ் நிறைய பிரிவு இருக்குது. என்ன பிரிவுல படிக்க போறீங்க?
ஹார்ட் ஹார்ட்
ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா, கார்டியாலஜி டாக்டர் ஆயிட்டீங்க. வாழ்த்துக்கள். நீங்க உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ருத்தேஷ் நடராஜன்.
ருத்தேஷ் நடராஜன். ஊர்ல இருந்து வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்க?
ஜெயிக்கணும், இது இல்லை நாம் நாம டாப்ல வரணும் தான் நான் வந்தேன்.
வெரி குட். இப்போ இங்க வந்த பிறகு எவ்வளவு புரிஞ்சிருக்கிறீங்க?
நிறையா.
நிறையவே. இந்த படிப்பு உங்களுக்கு எந்த வழியில பிரயோஜனப்படும்? ஆழ்மன பயிற்சி நல்ல வழியில.
நல்ல வழியில்.
ரைட். உங்க எதிர்கால குறிக்கோள் என்ன?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட் ஆகணும். வெரி குட், வாழ்த்துக்கள். அப்போ ஒரு சாதாரண நிலைமையிலிருந்து இப்போ சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற உங்க ஆழ்மனம் சொல்லுது. சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இங்க பாருங்கய்யா, கடலூர்ல இருந்து ஒரு குடும்பத்திலிருந்து தாய், மகள், மகன் இந்த ஆழ்மன பயிற்சியில எவ்வளவு சாதனைகள் சாதிச்சாங்கன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க குழந்தைகளை நிறைய சாதிக்கலாம். அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு நாள் வந்தோம், இன்னுமே எங்களுக்கு புரியலை, ரிட்டர்ன் டிக்கெட்டும் வாங்கிட்டோம். அவ்வளவு அவங்க நம்பிக்கையில் இருந்தாங்க. இப்போ குழந்தை ஆடியாலஜி டாக்டர் ஆகணுங்கிறது யோகேஸ்வரி, பையன் நான் சயின்டிஸ்ட் ஆகணுங்கிறான். அவங்க அம்மா இனிமே நான் தோற்கவே மாட்டேன், நான் எதை எடுத்தாலும் நான் ஜெயிப்பேங்கிறார். ஆழ்மனம் அவங்களை யாருங்கிறத அழகா காட்டிடுச்சு. இதே மாதிரி பயிற்சி நாங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடத்துகிறோம். அதுக்கு அடுத்தது வர்ற மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து மே பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் எட்டு நாள் இந்த பயிற்சி தொடர்ந்து நடத்துகிறோம். நீங்களும் இந்த குழந்தைகள் மாதிரி சாதிக்கணும்னா நிறைய வந்து படிங்க, நிறைய சாதிக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.